அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ், நாட்டாமையோட உத்தரவை இந்தியா மீறி இருக்கிறதா? இந்தியா ரஷ்யா கிட்ட போட்ட அக்ரிமெண்ட் என்ன? ஏற்கனவே குரூட் ஆயில் மீது பெரிய அளவுக்கு தடை விதித்துக்கிற போது இந்தியா வாங்க மறுத்துட்டாங்க, வெரி குட்னு சொல்லப்பட்டுக்கிறது. இந்த சமயத்தில் ரஷ்யாவுக்கு பேர் உதவியாக அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்டும் மற்றொரு அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இனி அமெரிக்காவுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஏற்கனவே அங்கே நாட்டாம அங்கே ஜப்பானில் போயிட்டு பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறாரு. எப்படி பயங்கர செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறாரு. அதனால் அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் இன்னைக்கு பாகிஸ்தான் மறுபடியும் தலைவா ஓடிவா தலைவா உங்களால் தான் முடியுன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற தகவல்லாம் தாண்டி இன்றைக்கி இஸ்ரேலை பற்றி பேசலாம். என்ன காரணம் அப்படின்னா, திடீர்னு இன்றைக்கி அமைச்சரவையெல்லாம் கூட்டி மறுபடியும் நாங்கள் தாக்கல் நடத்தியே ஆகணும்னு இஸ்ரேல் வந்து ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க. ஒத்த காலம் நிற்கிறாங்க, அடிச்சே தேர்வுன்றாங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு ஆதாரங்களை வெளியிட்டாங்க. அந்த ஆதாரங்கள் சொல்கிறது என்ன, அங்கே ஹமாஸ் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள் என்ன, அப்படியே அங்கே முடிச்சுட்டு மற்ற செய்திகளை பார்த்தலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பேசுகிறேன் நான். ஸோ அதனால் சம்பவ இடத்துக்கு நேராக போயிட்டே இருக்கலாம். நம்ம எங்கே போகிறோம்னா இப்போ நேராக ஜப்பான் கிட்ட போயிடலாம். வாங்க, ஜப்பானை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. வாங்க, இன்றைக்கி ஜப்பானுடைய டக்காச்சி அவர்களை பார்த்துடலாம் நம்ம. ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். உலகத்திலே ஒரு மோசமான ஒரு பெருமை என்ன தெரியுமா? தற்பெருமை. இந்த தற்பெருமை பேசணும் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் எரிச்சல் ஆகிடும். போகிற இடத்துலலாம் நான் அப்படி எப்படி அப்படின்னு நீங்கள் நம்மளோ தற்பெருமை ரொம்ப பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறவங்களே வந்தால் நம்மளை தெரிச்சு ஓடிடுவாங்க. நம்ம உறவுக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை அப்படியே டென்ஷன் ஆக்குவாங்க. டேய் எப்பா எப்படா நிறுத்துவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்கள் அனுபவத்தையும் எனக்கு பகிருங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தற்பெருமை கோஷ்டிங்க அப்படின்னு இருப்பாங்க. அது பேர் அப்படி தான் வைப்பாங்க. பட்டு தன்னடக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ யாரெல்லாம் தன்னடக்கமாகறாங்களோ அவங்களுக்கான அந்த மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே உயரும் இல்லையா? இதற்கு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தோட நாட்டாமன்னு நாங்கள் சொல்லி சொல்லிக்கிறீங்க நீங்கள். ஆனால் உங்களோட தற்பெருமைகள் எங்களால் தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப தாங்கவே முடியல. யாரை சொல்கிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன். அவர் இன்னைக்கு நான் எனக்கு உலகளாவிய அளவில் அப்படியே விருப்பம், அது இல்லாமல் ஆதரவு பெருகிட்டே இருக்கான். போகிற இடத்தெல்லாம் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவு வந்து பயங்கரமாக பெருகிட்டே இருக்கும். அதனால் எனக்கு அடுத்த தடவை நான் அதிபர் தேர்தலில் நிற்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை தான். இருந்தாலும் அவருக்கு ஆதரவு பெருகுதுப்பா. எங்கள் பக்கத்து வீட்டு பாயா பாட்டி கூட கண்ணு எப்போ கண்ணு ட்ரம்ப்புக்கு மறுபடியும் ஓட்டு போடுற மாதிரி வருமா அப்படின்னு கேட்டோடனே, பாட்டி நீலாம் ஓட்டு போட முடியாது, அமெரிக்காவில் போனால் தான் ஓட்டு போட முடியும் அப்படின்றாங்களா. அப்படியா கண்ணு, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, அடுத்த தடவையும் அவர் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் பாட்டி அப்படின்னாங்க. சரி சரி, உங்கள் ஆர்வத்தை நான் பாராட்டுன்னு நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி சின்ன ஊரில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டு ஆயாங்க கூட ரொம்ப விருப்பமாகறாங்க நான் மறுபடியும் வரணும்னு பயங்கரமாக தற்பெருமை அடிச்சிட்டு இருந்தாரா. சரி ஐயா, அடுத்த செய்தி தான் ரொம்ப முக்கியம். இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் ஏழு பியூட்டிஃபுல் பிராண்ட் பியூட்டிஃபுல் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்திட்டாங்க. சுட்டு வீழ்த்திட்டாங்கன்ட்டாங்க. சுட்டு வீழ்த்தினதுக்கப்புறம் நான் தான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு ஆசிப் முனீர் அவர்கள்கிட்டையும் மோடி அவர்கள்கிட்டையும் பேசினேன் நான். Let's make a டீல்னு சொன்னேன். அவ்வளோதான், போர் நிறுத்திட்டாங்க, வேறு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் இந்தியா வந்து அமெரிக்கா இடையில் இன்டர்ஃபியர் ஆகலை அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்விட் யாருக்கிட்ட தெரியுமா வந்தது? அங்கே ட்ரம்ப்பு கிட்ட தான் வந்தது. ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்து நிற்க போகிறதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்தியா அன்றைக்கி சாயந்தரம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஒரு எவிடன்ஸை வச்சுக்கிட்டாங்க. யார்? அமெரிக்கா வச்சுக்கிட்டாங்க. நான் தே நான் தே நிறுத்தினேன், அது ஏழு சு பிக் பியூட்டிஃபுல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க, இருக்கு இந்த லாஸ் அப்படின்னு நான் தான் நிறுத்தினன்றாரு. இதுக்கப்புறம் கெஞ்ச ஐயா தலைவரே எங்களை விட்டுடுங்க, போதும் எங்களை விட்டுடுங்க அப்படின்னு கெஞ்சினா கூட விட மாட்டார் போல. மனுஷன் அங்கே போயிட்டு வந்து டான்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு அங்கே. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா அங்கே அமெரிக்காவுடைய வீரர்கள் அங்கே ஜப்பானில் இருக்காங்க. அங்கே போயிட்டு வந்து மனுஷன் பயங்கரமாக அப்படியே பெருமைனால பெருமை, சாதாரண பெருமைலாம் கிடையாது. இந்த உலகத்தில் நம்மளை எதிர்ப்பதற்கு எனிமிகளை பிறக்கவில்லை என்றார். அதுவும் அந்த அமெரிக்க நேவியை வந்து சும்மா அப்படி மிரட்டுறதுக்கே பயப்படணுமா. யாராவது நம்ம பக்கம் அப்படி க்ளோஸாக வந்தாங்கன்னா கூட அப்படி புள்ளிஞ்சிருவாங்களாம், ஒரு புள்ளிஞ்சி. இப்போ ரோட்ல யாரா நடந்து போனான்னு வச்சுக்க, டிடி தள்ளுற தள்ளுறோம் அப்படியே நாட்டம் போகிற தள்ளுறோம் அப்படின்னு சொல்ல இப்படி ஊரே ஒதுங்கி போகல, அந்த மாதிரி ஒதுங்கி போகிறாங்களாம். இல்லைன்னா புள்ளிஞ்சிருவாங்க அமெரிக்க வீரர்கள் அப்படின்றாங்க. சரி, நான் நினச்சிக்கிட்டேன் நான் ரைட்டு ரைட்டு அப்படி நினச்சிட்டேன் நான். இந்த இடத்துல நான் ஒரு கருத்து சொல்லலாம்னு நினைச்சேன் நான், வேணாம் எனக்குமே இந்த இடத்துல நாவடக்கம் தேவை அப்படின்றதுனால நான் அடுத்த ஒரு விஷயத்துக்கு போகிறேன். குறிப்பாக டக்காச்சி அவர்கள் வந்து உல உலகின் இல்லை ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமராக அனௌன்ஸ் பண்ணது வந்து ரொம்ப நான் பெருமையாக கருதுனேன். இதுதான் ஜப்பானுடைய ஹிஸ்ட்ரியிலே முதல் முறை. என்னன்னே டக்காச்சி அவர்கள் அப்படியே ஜம்ப் பண்ணாங்க. அந்த வயசுலேயும் தனது இளமையை உணர்ந்தாங்க, ரொம்ப ஜம்ப் பண்ணாங்க. அதனால் ஜப்பானுக்கும் அந்த பக்கம் அமெரிக்காவுக்கான உறவுகள் வந்து வலுப்படுத்தி விட்டது. இனி ஜப்பான் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் மாதிரி make make Japan great again பெரிய அளவுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் வந்து நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. மனுஷன் இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அதனால் நம்ம பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு தருணம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, உலகத்தில் எந்த இடத்துல எந்த மூலையில் போர் நடந்தாலும் நான் தீயை நிறுத்தினேன், இதுக்கப்புறம் உலகத்தில் போரே நடக்காதுன்ற மாதிரி சொல்லப்படுகிற அவருக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு அன்பு கட்டளை ஒன்று இருக்கிறது. தலைவரே கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் எங்களையும் கொஞ்சம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து வெளிப்படையாக ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்கிறார். என்ன காரணம்னா, அங்கே துருக்கி வந்து இடைத்தரகராக இருந்து அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பட் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமாக வெளியிட்டு ஏதோ ஆப்கானிஸ்தான் அடிபணிந்து கெஞ்சுற மாதிரி எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா, எங்களை மன்னித்து விடுங்கள்னு கெஞ்சுற மாதிரியும், இவங்க ஏதோ அதை ரிஜெக்ட் பண்ணி ஆஹான்ற மாதிரிலாம் ரொம்ப பொய்யா பேசிட்டு திரியிறாங்க. இந்த மாதிரி பொய் பிடிச்ச ஆளுங்கிட்டலாம் வந்து யாருங்க வாழ முடியும்? அணுகுண்டு பாய்ஸ் இந்த மாதிரி பொய் ஆளுங்கிட்டலாம் வாழ முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. துருக்கி நடுவில் நாங்கள் பேச்சுவார்த்தையை முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே பேசி வாழுது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்றாருன்னா, ஐயா கொஞ்சம் வாங்க, எங்கள் பேச்சுவார்த்தையை நீங்கள் இன்வால்வ் ஆகுங்க, நீங்கள் இன்வால்வ் ஆனீங்கன்னா கண்டிப்பாக இது தீர்த்துக்கலாம் வாங்கன்னு கொஞ்சம் கெஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஆப்கானிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நீங்கள் எங்கள் டெரிட்டரிக்குள்ளே தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா சேம் மேனர் அதே வழியில தான் நாங்கள் தாக்கல் நடத்துவோம்னு இருக்காங்க. பார்க்கலாம். இப்போ ட்ரம்ப் அவருடைய வரிசையில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இணைந்து விட்டது. Let's make a deal சம்பவம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நாட்டாமைக்கு என்னன்னா ஒரே பெருமையாக இருக்குது. அவங்க பொருளாதார தடை போட்டதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய வீழ்ச்சி தொடங்கி விட்டதாக நிறைய பத்திரிகைகள் வந்து படு பயங்கரமாக எழுதியிருந்தாங்க. ரஷ்யாவுடைய ஷேர் மார்க்கெட் வந்து வீழ்ச்சியாக இருந்தது. லூகாயில் ப்ளஸ் ரோஸ்நட் பெரிய அளவுக்கு வீழ்ச்சியாக இருந்தது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய லூகாயிலுடைய அசட்டை நாங்கள் விற்கிறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. லூகாயிலுடைய நிறுவனங்கள் பங்குகள்லாம் கடுமையாக சரிந்தது. அதனால் வெளிநாட்டில் பார்த்தோம்னா இங்கே இருக்கிறதுலே லூகாயிலோட நிறுவனம் எங்கே அதிகமாக இருக்குன்னா, ஜார்ஜியா மெலோனி இருக்காங்கல்ல, ஜார்ஜியா மெலோனின்னா ஐ மீன் இத்தாலி, இத்தாலி வந்து இருக்கிறதுலே அங்கே தான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஹங்கேரி, இது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலுமே வந்து லூகாயிலோட நிறுவனங்கள் சப் கிளைகள் எல்லாமே இருக்குது. பட் அதில் பெரும்பாலான பங்குதாரர்கள்லாம் வந்து அந்தந்த நாட்டோட ஹோல்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே இருப்பாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களா இருப்பாங்க. பட் இந்த மாதிரியான பங்குகள்லாம் நாங்கள் விற்கிறோன்றாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ இதை இதுதான் அமெரிக்கானுடைய கேவலமான வியாபாரம். இப்போ என்னென்னா, இவங்க எப்படி பெரிய பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஓனராக வராங்க அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுவோம், என்னுடைய பங்குகள்லாம் கடுமையாக இறங்கிருச்சு. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடிமாட்டு ரேட்டு கேட்பாங்க. ஏன்னா இல்லைன்னா வாங்க முடியாது, உங்களுக்கு பொருளாதார இருக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு ஃபோர்ஸ் தான். அடிமாட்டு ரேட்டு கேட்டு சரி இதை வந்து அமெரிக்காவை தவிர வேறு நிறுவனங்கள் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார தடை போடுறாரு மிரட்டுவாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம நாட்டாமை எதிர்த்து நம்ம என்னடா பண்ணுறது சாமி, இந்த உலகத்தில் வாழ முடியாது, நாட்டாமையை போய் எதிர்த்துக்கலாமா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஒதுங்கிக்குவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நான் வந்து இது இன்றைக்கி நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியே சொல்கிறேன். நான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய லூகாயில் நிறுவனங்கள் எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்களோ இதை முடுக்கி முடுக்கி நூறு பர்சன்ட் வாங்குறது யாருன்னா அமெரிக்காவாக தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு எண்பது பர்சன்ட் வாங்கிடுவாங்க, இருபது பர்சன்ட் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு ஹோல்டு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக பொருளாதார தடைகளை தகர்த்த மாட்டாங்க, மறைமுகமாக ஒரு சில லூப் ஹோல் கொடுப்பாங்க. அந்த லூப் ஹோல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நான் இந்தியா விவகாரத்தை பேச வந்துட்டு திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன் இந்த விவகாரத்தை பற்றி பேசுறதுக்கு. அந்த லூப் ஹோல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜே இன்னைக்கு ஹங்கேரி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட போயிட்டு இது மாதிரி எங்களால் லூக்காயில் நிறுவனங்கள் நீங்கள் தடை வச்சதுனால பெருசாக பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் நீக்கிதான் ஆகணும்னு இன்றைக்கி பயணம் பண்ணுறாங்க. ஏன்னா ஹங்கேரியினுடைய பர்ச்சேசிங் பவர்லாம் நம்ம பார்த்தாவே தெரியுது. இந்த சார்ட்டில் பார்க்குறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த பிளாக் கலர் பாருங்கள், ஹங்கேரி வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்ட. அதே ஆஸ்திரியா, செக் ரிபப்ளிக்லாம் கூட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. ஜெர்மனிலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் வந்து பெரும்பாலும் ஓரளவு குறைச்சிக்கிட்டாங்க, இப்போ இல்லை. அதனால ஹங்கேரி போய் கேட்குறாங்க. இதுல ஜெர்மனி வந்து ரோஸ்நெட் நிறுவனம் வந்து ஜெர்மனிக்குள்ளே ஒன்று இருக்குங்க. அந்த ஜெர்மனிக்குள்ளே இருக்கக்கூடிய நிறுவனமே வந்து அமெரிக்காவுக்கும் ஒரு லெட்டர் ஒன்று எழுதுனாங்க. ஐயா நீங்கள் வந்து ரோஸ்நெட் நிறுவனம் அங்கே ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் சப்சிடி வாங்குற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சப்சிடி அது மாதிரிலாம் எதுவுமே வாங்கலை. அவங்க அந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கு வரும்போது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களுடைய ஷேர் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்துருச்சு. ஒரு இருபது பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் தான், அதுவுமே அவங்க டைரக்ட் ரஷ்யா ஹோல்டர்ஸ்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னோடனே அமெரிக்கன் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ அப்ளிகேஷன்லாம் பார்த்துட்டு நம்ம அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் போனோன்னு பார்ப்பேன் என்ன அப்படின்றாங்களா. அந்த மாதிரி அமெரிக்கா இப்போ ஆ என்ன ஆ ஒரு ஆறு மாதம் டைமு சரியா, அதுக்குள்ளே எல்லாம் முழுசாக கிளியர் பண்ணிட்டு வந்தோன்னா போ அப்படின்னு சைன் பண்ணி போயிட்டாங்க. உடனே ஐயா நன்றி ஐயா நன்றி ஐயா கோடான கோடி நன்றி ஐயான்னு காலில் விழுந்துட்டாங்க. யார்? ஜெர்மனி. இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது நன்றி ஐயான்ட்டு இப்போ நாட்டாம கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டாங்க ஜெர்மனி. இந்த இரண்டு நிறுவனம் மட்டும் இல்லாமல் இப்போ கிரீக் கிரீக்ன்ற மாதிரி கிரீஸ் கிரீஸ் தான் வந்து அதிகமான அந்த கப்பல், இந்த சரக்கு கப்பல் எந்த நாட்டில் ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்கன்னா அது கிரீஸில் தாங்க. அவங்க தாங்க ஏற்றுமதியாளர்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்பாங்க. இவங்க தான் ரஷ்யானுடைய பெரும்பாலான எண்ணெய் கப்பல்கள் கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ளே சேர்த்துறது. அதனால் இந்தியாவுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இந்தியனுடைய ஆயில் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, முடியாதுப்பா, பெரிய அண்ணன் கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு நாட்டாம, அதனால் நாட்டாமை ஏற்று என்னால் பண்ண முடியாது, அதனால் கேன்சல்ன்ட்டாங்க. உடனே ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் வந்து ஒரு ஹாப்பி மோடு, குமுத ஹாப்பின்ற மாதிரி பயந்தது பணிந்தது, ஆல்மோஸ்ட் இப்போ சக்ஸஸ். அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதார தடையில் லூக்காயினுடைய வெளிநாட்டு நிறுவனங்கள் விற்கப்படுகிறது, ரோஸ்நட் வந்து ஆல்மோஸ்ட் டவுனு, ரஷ்யானுடைய ஷேர் மார்க்கெட் வந்து ஃபுல் அடி, பயங்கரமான அடி. இது எல்லாம் அப்புறம் பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குமா, வேற என்ன வேணும் உலகத்தில்? நம்ம தடை விதிச்ச உடனே இது என்ன வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு லூப் ஹோல் இருக்குன்றது நான் அடுத்து உங்களுக்கு ஃபைனலாக கன்க்ளூஷன் நான் சொல்கிறேன் நான். இதனால் பெருசாக ஒரு குமுத ஹாப்பின்னு இருக்கும்போது இன்னைக்கு இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவில் விமானங்கள் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த விமானங்களில் பெரும்பாலும் இந்தியா மேக் இன் இந்தியா கான்செப்டில் ஹெச்ஏஎல் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிட்டடும் ரஷ்யானுடைய யூஏசியும் வந்து எம்ஓயு சைன் பண்ணுறாங்க. இது பேர் வந்து எஸ்ஜி ஹண்ட்ரட் ஏர்கிராஃப்ட். இந்த எஸ்ஜி ஹண்ட்ரட் ஏர்கிராஃப்ட் வந்து முழுக்க முழுக்க பேசஞ்சர் ஜெட்டு முழுக்க இந்தியாவில் தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து அமெரிக்காவுக்கு ஒன்று டென்ஷன் ஆகுது, புஸ்ஸு புஸ்ஸுன்னு நாட்டாமல் மூச்சை விட்றாரு. மூச்சை விட்டுட்டு அது எப்படி நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட போயிட்டு நீங்கள் ஒப்பந்தம் போடலாம் ஆ அப்படின்னாங்கன்னா, போயிங் நிறுவனத்தினுடைய ஒப்பந்தமும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் தான் இருக்குது, அமெரிக்கா நிறுவனம். இந்த இடத்துல பாருங்கள், இந்தியா வந்து ரொம்ப கிளவரான மூணு சொல்லலாம். அதாவது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த பர்டிகுலர் நிறுவனங்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே அமெரிக்கா கிட்டேயும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் தடை விதிக்கிற மாதிரி இருந்தால் அங்கேயும் அவங்க நாட்டு பொருளையும் நீங்கள் தடை விதிக்க வேண்டியது வரும் அந்த நிறுவனத்தின் மீது. அது ரொம்ப கூடுதல் கவனத்தை செலுத்துகிற ஒரு ஆனர். அதனால் அதையும் மீறி நீங்கள் விதிச்சிங்க அப்படின்னா இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்டே காட்டுறேன் பாருங்க. இந்தியா வந்து டி செவன்டி டூனுடைய என்ஜின் ஆயிரம் தௌசண்ட் ஹெச்பி என்ஜின்ஸ் வந்து ரஷ்யா கிட்ட தான் வாங்குகிறோம், டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இந்தியன் ப்ரொடக்ஷனில். அப்புறம் joint manufacturing and advance version of BrahMos ஏவுகணை இருக்கு இல்லையா, அது மேக் இன் இந்தியா கான்செப்டில் அவங்க கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு நம்ம பண்ணுறோம். அப்புறம் joint venture production A K two nought three rifle in India. அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் பிட்வீன் இந்தியா அண்ட் ரஷ்யாவில் வந்து மிலிட்ரி லாஜிஸ்டிக் போர்ட்கால் எல்லாமே இன்னும் நிறைய பண்ணுறோம் நம்ம. எனர்ஜி அண்ட் கமாடிட்டி வந்து இன்னும் பத்து வருஷத்தில் குரூட் ஆயில் சப்ளைனுடைய டீல் வந்து வேறு ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்கன்றது கூடுதல் தகவல். இதான் நான் நோட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்புறம் long term contract for coal, நிலக்கரியை வந்து லாங் டேர்ம் கான்ட்ராக்டில் நம்ம வாங்குறோம் நம்ம. அது இல்லாமல் அக்ரிகல்ச்சரில் என்ன பண்ணுறோம்னா இன்னும் நம்மளுக்கும் அவங்களுக்கும் இந்த உரம் தயாரிப்பதற்கான நிறுவனத்தை வந்து எங்கள் ரஷ்யா அங்கே வந்து தொடங்க போகிறாங்கன்றதும், இன்னும் அடுத்தடுத்த உற்பத்திகள் குறிப்பாக mining, critical, rare earth element, railway, aluminium, fertiliser, இது எல்லாமே நம்ம ரஷ்யா கிட்ட அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம். இப்போ நாட்டாமைக்கு மூக்கு வேர்க்கும். இப்போ என்ன பண்ணுறது, இது ஃபுல்லாகவே தடை விதிச்சு அப்படின்னா இந்தியாவை நேரடியாக இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் இத்தனை நாள் என்ன சொன்னீங்க, குரூட் ஆயில் வாங்குறதுனால தான் இப்போ ரஷ்யாவுடைய பொருளாதாரம் மாறுது, அதனால் குரூட் ஆயில் வந்து இந்தியா வாங்கலன்ட்டாங்க. யார்? ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளும் சொல்லிட்டாங்க, அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, மற்றவங்களும் சொல்லிட்டாங்க. சரி, இதை வந்து ஓகே தானேப்பா, அப்புறம் என்னப்பா நீங்கள் சந்தோஷமானா, திடீர்னு இன்னைக்கு சாயந்தரம் அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு ரிலீஸ் பண்ணுவாங்க ராய்டர்ஸ் வந்து. அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்தியா வந்து சின்ன சின்ன கம்பெனிலாம் இருக்குது, அதை வந்து என்னது அனுஜ் ஜெயின்ஸ்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்தியன் ஆயில் ஃபினான்சிங் டைரக்டர்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹோல்டு வச்சுருக்காங்க. இந்தியாவில் வந்து சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் நீங்கள் தேடி தடை விதிக்க முடியாது. இவங்களாம் புதுசாக முளைத்த நிறுவனங்கள். ஒரு ஆயிரம் கமாடிட்டிஸ் மாதிரி ஒரு ஆயிரம் நிறுவனங்கள் ஐநூறு நிறுவனங்கள் வந்து புதுசாக உருவாக்குவாங்க. இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக ரஷ்யா கிட்ட போயிட்டு ஒப்பந்தம் பண்ணி இதுக்கப்புறம் அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. பட் அதை எப்படி கொண்டு வராங்கன்றதை அடுத்த டெஸ்ட் வைப்பாங்க. மேபி சீனா வழியாக கொண்டு வர போகிறாங்களா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். ஏன்னா சீனா வந்து ஏற்கனவே இந்தியாவுடன் உறுதுணையாக நாங்கள் பயணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால சீனா வழியாக வர்றதை வந்து இவங்களால தடை விதிக்க முடியாது. பைப்லைன் வழியாக கொண்டு வந்துட்டு கொண்டு வராங்களா இல்லை மற்ற வழியாக கொண்டு வராங்களான்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன நிறுவனங்கள் நீங்கள் கொண்டு வந்தது அப்படின்னா அது என்ன பண்ணுவீங்க? இல்லை ஒட்டுமொத்த இந்தியா மீது நீங்கள் தடை விதிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணைய ஆரம்பிச்சுன்னா அது அமெரிக்கா அகைன்ஸ்டாக மாறிடும். ஏற்கனவே பண்ண தப்பை வந்து வெளிப்படையாகவே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல யாருக்கு யார் செக்மெட் வைத்திருக்காங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து மோனோபோலியா வந்து அமெரிக்கா சொல் பேச்சை கேட்டு அமெரிக்கானுடைய ஆயிலையும் இல்லை நம்ம வந்து அரபு நாடுகளுடைய ஆயிலும் வாங்கினோம்னா நம்ம லாக் ஆயிடுவோம். என்ன காரணம் அப்படின்னா இப்போ அமெரிக்கா எப்படி ஐரோப்பாவை மிரட்டுறாங்க, இதே ட்ரம்ப் அவர்கள் இதற்கு முன்பு ஆட்சி காலத்துல நேரடியா போயிட்டு ஜெர்மனியை வந்து மிரட்டுறாரு. இந்த மாதிரி நீங்க கேஸ் புரோம் நாங்க சொல்ல சொல்ல ஓபன் பண்றீங்க, உங்களை வந்து முடிக்க போறோம் கதையினாரு. அதே மாதிரி முடிச்சாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் தெரிந்தோ தெரியாமலோ அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, சாரி, அமெ அமெரிக்கானுடைய முழு கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு நாளைக்கு என்ன சொன்னாலும் அவங்க சூழ்நிலைக்கு மாறும். நாளைக்கு அந்த மாதிரி இந்தியாவை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களான்ற இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கணும் நம்ம. ஏன்னா நான் இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்குறேன். இன்னைக்கு பாருங்க, ஓஐசி ஓஐசி வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, அதாவது இவங்க யார் அப்படின்னா Organisation of Islamic Cooperation October இருபத்தி ஏழாம் தேதி எழுதின கடிதம். கடந்த எழுபத்தி எட்டு வருடங்களாக இந்தியா இல்லீகலாக, நோட் பண்ணிக்கோங்க, இல்லீகலாக ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஆக்குப்பை பண்ணியிருக்கோம் அப்படின்னு யார் இவங்க சொல்கிறாங்க. அந்த அக்கேஷன் இவன் இவங்க கிட்ட தான் நம்ம இனி மற்றதெல்லாம் நிறையா தொடர்பு வச்சுக்கணும், ஆயிலை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சமர்ப்பணம் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். அப்புறம் ஜெனரல் செக்ரட்டரி இது எல்லாமே ஒரு பெரிய கடிதம் ஒன்று எழுதி நம்ம ஃபுல்லாக விசிட் பண்ணணும், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்படுகிறது, ஹியூமன் ரைட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க எதுவுமே ஃபாலோ பண்ணல, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணல, இது வந்து முழுக்க முழுக்க வரம்பு மீற செயல், இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வந்து அங்கே தலையிடணும், ரிசால்வ் பண்ணணும் அப்படின்றாங்க. காலையில் தான் ட்விட்டரில் அந்த ஷெபாக் ஷெரீப் அவர்களை வந்து காரி துப்பிச்சு, யார் எக்ஸ் தளத்தில் காரி துப்பிச்சு, ரேஸ்கேல் என்ன நினச்சிட்டு இருக்க, அங்கே இருக்கக்கூடிய கிங்கு நான் முறைப்படி இந்தியாவோட இணையிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் படைகள் உள்ள அனுப்பி அந்த மலை சார்ந்த பகுதியில் குறிப்பாக பாகிஸ்தானோட ட்ரைபிள்ஸ் உள்ள வந்து ஆக்குப்பை பண்ணவங்கள துரத்துனாங்க, அவர் அடிப்படையில் தான் இணைஞ்சது, இது வந்து வலுக்கட்டாயமாக இணையல அப்படின்னு காரி துப்பிச்சு. இப்போ இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் அவங்க அவங்க மூஞ்சிலையும் துப்பணுமா? ஏன் இல்லை, நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த அளவுக்கு ஓடி வந்து நீங்கள் பரிகாசம் காட்டுறீங்க, பெருசாக நீங்கள் சொல்றீங்கன்னும் போது அதுதான் அங்கே விஷயமே. இவங்க எல்லாமே நம்ம என்னதான் இப்போ இந்தியா வந்து நினச்சி பாருங்களேன், இப்போ யார் யாருக்கிட்டையும் இல்லாமல் ஒன்லி சவுதி அரேபியா இவங்க கிட்ட மட்டும் இஸ்லாம் அதாவது அரபிக் நாடுகள்கிட்ட மட்டும் வாங்கும்போது இந்த ஒரு காரணத்தை காட்டி திடீர்னு தடை விதிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகுறது? ஸோ நம்ம மோனோபோலியாக இருந்தோம் அப்படின்னா லாக்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லாங் வெர்ஷன் எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி இருக்கணுன்றதுல மிக முக்கிய குறிகள். ஆனால் எல்லாருடைய ஆட்டமும் இன்னும் ஒரு பத்து வருஷம்தான், பத்து வருஷம்தான் அந்த குரூடாயில வச்சுட்டு அவங்க ஆடுற ஆட்டம் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து உலகமே வேற மாதிரி மாறப்போகுது. எலக்ட்ரிக் வெர்ஷன்லேருந்து மீதி எல்லாமே மாறுச்சு அப்படின்னா இந்த மிரட்டல் அரட்டல் உருட்டெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகும் அப்படின்றதுல நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதுதான். பாய்ஸ், நீங்கள்லாம் வந்து நேற்றே நான் சொன்னேன்ல, அரே அந்த அமெரிக்காவை புகழ்றது தான் நீங்களாம் கரெக்டான ஆளுங்க. சவுதியும் நான் கத்தாரியும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அங்கே ஏதாவது ஒன்று பண்ணா மண்ணா போட்டு தள்ளிட்டே மண்ணா, ஆஹா உன்னை போல இந்த உலகில் இல்லையே அப்படின்றதுக்கு தான் பாய்ஸ் நீங்களாம் கரெக்டாக இருப்பீங்கன்னு நான் நினச்சேன். நான் கரெக்டாக இன்னைக்கு வந்து ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் பெருசாக பேசியிருக்காங்கன்றது தான். சரி, இப்போ இன்னொரு நாடு உகாண்டாவும் வந்து நாட்டாமையோட கண் பார்வையில் விழுந்திருக்கிறாங்க. ஐம்பத்து மூணு மில்லியன் ஒர்த்துள்ள மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டு இன்னைக்கு உகாண்டாவுக்கு ரஷ்யா டெலிவரி பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, கொஞ்சம் கஷ்டகாலம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அடுத்த நாட்டாமையோட கண் பார்வை அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்துடலாம். இஸ்ரேல் வந்து இந்த ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு ரொம்ப நோட் பண்ணிங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு எம்டி பாடி, அதாவது இறந்த உடல்களை போயிட்டு குழி தோண்டி அதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக மூடி வைக்கிறாங்க. அப்புறம் ஜேசிபிலாம் விட்டெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பதிவோட கண்டினியூஷன் என்ன வரும்னா, உடனே நேற்று வந்து ரெட் கிரசன்ட் வந்தது. ரெட் கிரசன்ட் தான் பெரிய அளவுக்கு வந்து இந்த இறந்த உடல்களை கண்டுபிடிச்சி இஸ்ரேலுக்கிட்ட ஒப்படைக்கிறது ஒரு டீம் வருது. உடனே அந்த டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, வேகு வேகுன்னு கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தோண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இஸ்ரேலுக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தான் மேலே ட்ரோன் பறந்துட்டு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து விஷுவலாக கேப்சர் பண்ணிட்டாங்க. கேப்சர் பண்ணி யாருக்கு ஃபஸ்ட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்கன்னா அந்த ரெட் கிரசன்ட் டீமுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த ட்ராமாவை அரங்கேற்றுவதற்காக தான் நீங்கள் உள்ளே வந்தீங்களா? நாங்கள் ஏற்கனவே ரெட் கிரசன்ட்டுக்கும் ஹமாஸுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் கிடையாது, நீங்கள் எல்லாமே ஒரே ஆள் தான், எங்களுக்கு தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஆனால் உலகம் இதை ஏற்க மறுக்கிறது. இன்று அதற்கான ஆதாரங்கள். இது முழுக்க முழுக்க ட்ராமா வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஏன் இந்த ட்ராமானா, இன்னைக்கு அவங்க ஒப்படைச்ச உடல்கள் கூட எங்களுடைய இறந்து போன ஆஸ்திரேலியஸ் உடல்கள் கிடையாது, ரெண்டே ரெண்டு பேர் தான் மேட்சாக இருக்குது, இன்னும் பெண்டிங் இருக்குது. முழுக்க முழுக்க இந்த உடல்களை முழுமையாக ஒப்படைத்து விட்டால் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணும் ஹமாஸ். அந்த ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறது இழுக்கடிக்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்றாங்கன்ட்டு இன்னைக்கு அமைச்சரவையை கூட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரிச்சு மேஜர் டென்ஷன் ஆயிட்டாங்க, தாக்குதல் நடத்துங்கள்ன்ற மாதிரி ஒரு உத்தரவை கொடுத்துட்டாராம். இருந்தாலும் நாட்டாம வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்களாம். இப்போ மறுபடியும் உள்ள வந்து பெரும் அளவுக்கு ஒரு பக்கம் அத்தியாவசிய பொருட்கள் போனாலுமே வந்து இன்னொரு பக்கம் தடுக்கிறதா வந்து கேள்விப்பட்டேன். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த தடைகள் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இனி எங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மிக கடுமையாக பார்க்க போறேன் என்ற மாதிரி வந்து இஸ்ரேல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பட் இதை சமாளிக்கிறதுக்கு அல் ஜசீரா வந்து வேறு சில வீடியோ பதிவுலாம் கூட வெளியிட்டு இருந்தாங்க பாருங்க. பெரிய ஒரு டீம் வந்து இந்த பக்கம் துருக்கியிலேருந்து உள்ளே வராங்க, இறந்த உடல்களை தேடிட்டு இருக்காங்கலாம் வெளியிட்டாங்க. பட் இந்த வீடியோவுக்கான பதில்கள் உங்ககிட்ட இருக்கா, அல் ஜசீரா கிட்ட இருக்கான்னா இருக்கு, இன்னும் அவங்க கொடுக்கல அவங்க. ஏன்னா இவங்க அதை சமாளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் பர்டிகுலராகவே ஒரு உடல்களை பர்பஸாகவே இவங்க க்ளோஸ் பண்ணுறதும், அதுக்கப்புறம் அப்படியே ரெட் கிராஸ் ஆ கண்டுபிடிச்சுன்னு போய் தோண்டி எடுக்கிற அந்த பதிவுமே வந்து இனி என்ன கொடுக்க போகிறாங்க, நாட்டா முன்னு என்ன ஆக போகிறாரோ தெரியல. ஆனால் தொடர்ந்து நான் வந்து லெபனானுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதலில் நீங்கள் இங்கே பார்க்குறீங்கல்ல, இவங்கெல்லாம் இந்த இந்த பகுதியில் முக்கியமான ஹெஸ்பொல்லானுடைய முக்கிய தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும், இன்னைக்கு காலையில் நான் ஒரு சந்திப்பு ஒன்று சொன்னேன். ஹவுன் அவர்கள் வந்து அமெரிக்காவுடைய என்வாய் வந்து சந்திக்கிறாரு, ஹார்டகஸ் ஹார்டகஸ் அவங்க வந்து ஒரு டீம் வந்து சந்திக்குதுன்னு சொன்னலையே, அவங்க வந்து அவ்வளோதான் இறுதி எச்சரிக்கை சொல்லிட்டாங்க. லெபனான் இதுதான் நாங்களோட கடைசி விசிட், இதுக்கப்புறம் நாங்கள் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டோம். என்ன சொன்னோம், நீங்கள் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இன்னும் ஹெஸ்பொல்லா ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகலை, அப்புறம் எப்படி நாங்கள் இஸ்ரேலுடைய தாக்குதல் நிறுத்துறது, அந்த ஏரியா பகுதியில் இல்லை சதன் லெபனானில் இன்னும் நீங்கள் ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகலை, this is my last warning, நேருக்கு நேராக லெபனானை மிரட்டப்பட்டதாக மறுவைத்த நபர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் கூடிய விரைவில் எனக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தே ஆகணுன்றாங்க. ஏன்னா சிரியாவிலேருந்து தொடர்ந்து ஆயுதங்கள் வருது, என்ன தான் தடுத்தாலுமே அவங்களுக்குள்ள லிங்க் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ கூட பார்த்தேங்க நான், சிரியாவுக்கும் லெபனானுக்கும் பார்த்தோன்னா இங்கே நம்மளே எப்படி ரேஷன் அரிசியை கடத்துறாங்க தமிழ்நாடு எல்லை பகுதியில், மற்ற எல்லை பகுதியிலும், அந்த மாதிரி அங்கெல்லாம் வந்து பெட்ரோல் டீசலில் கடத்தி கடத்தி விற்பாங்க கேனில். ஏன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அந்த இடத்துல, அவங்களால ஏற்றுமதி நிறைய தடைகள்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி லெபனானுக்குள்ளே கடத்துறது இது பண்ணுறது. அப்புறம் போதை மருந்துகள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கடத்துறதுக்கான லிங்க் எல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. நேற்று கூட சிரியாவுக்குள்ளார ஒரு பதினோரு மில்லியன் போதை மாத்திரைகள் வந்து லெபனான்லேருந்து போனதை கடத்தினதாக பிடிச்சதாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஏலக்கப்பட்ட சித்து வேலைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே சிரியானுடைய பேஸில் வந்து பெரிய அளவுக்கு மறுபடியும் ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சிரியாவுடைய பேஸில் அப்படின்னா அமெரிக்கா வந்து வித்ட்ரா பண்ணுற மாதிரிலாம் கூட சொன்னாங்க. ஆனால் இல்லை இல்லை நடவடிக்கை சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டாயிரம் வீரர்கள் இப்போ ஒரு ரெண்டு நாளாக பெரிய ஒரு மூமெண்ட்டு. அப்புறம் மறுபடியும் ஏர்போர்ட்டு நிறைய விமானங்கள் வந்து விமானங்கள் மீதி அந்த ரோந்து பணியில் இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம் பெருசாக வந்து இறங்கிட்டு இருக்கு. அதனால் அங்கே சுற்று வட்டார ஏரியாவில் ஏதோ சம்திங் will happen நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதாவது அமெரிக்காவுடைய எச்சரிக்கையும் சிரியானுடைய எல்லை பகுதியில் கொண்டு வந்து அடுத்தடுத்த கொஞ்சம் பெரிய அளவுக்கான இந்த ரோந்து பணிக்கான வாகனங்கள்லாம் நிறுத்துறதும் பார்க்கும்போது இவங்க மிரட்டுறதுக்கு அதுக்கும் நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். தைவான் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் டிஃபென்ஸ் ஃபியூச்சர் அப்படின்னா நாங்கள் முழுக்க முழுக்க இஸ்ரேல்கிட்ட தான் நாங்கள் கை கோக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு பிப்ளிக்கல் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். பிப்ளிக்கல் அவர்கள் வந்து இஸ்ரேல்னா தான் அவங்க டிஃபென்ஸ்னா அவங்க தான் அழகாக காத்துட்டு இருக்காங்க, இனி நாங்கள் அவங்களையும் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வெனிசுலா வெனிசுலா வந்து வழக்கமாக ட்ரினிடாட் அப்புறம் வந்து டொபாகோ இந்த இரண்டு பக்கத்தில் குட்டி தீவுகளுக்கு ஆயில் பெருசாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த இடத்துல அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள்லாம் நின்றுட்டு இருக்கிறனால அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதனால் நாங்கள் இதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த போட்டு இது நேற்று நடத்தினது, இது வந்து பதிமூணாவது போட்டோ பதினாலாவது போட்டோ சொல்கிறாங்க. ஆ பதினாலு பதினாலாவது போட்டு இதில் வந்து ஒரு ஏழு பேர் எட்டு பேராக இருந்தாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதியில் மில்லை அவர்கள் ஒரு குஷி மூடில் இருக்கிறாரு. அர்ஜென்டினாவோட மில்லை அவர் பிள்ளைகளும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவருடைய ரூபாய் மதிப்பு வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியின் இன்றைய தத்துவம் இன்றைய தத்துவம் என்னவென்றால், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார், உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்லாம் சொல்றாரு. சரிப்பா, உங்க கண்டிஷன் என்னப்பா? எங்களுடைய ஒரு இன்ச்சு லேண்டை கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய சோல்ஜர்ஸ் பின் வாங்க மாட்டோம், ஆனால் நாங்கள் அமைதிக்கு தயாராக இருக்கிறோம், வாங்க கையெழுத்து போடுங்க, அமைதியாகிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் நாங்கள் ஒரே ஒரு சின்ன இன்ச்சு கூட விட மாட்டோம், கிருமியாவும் எங்களது, பண்ணோட கிருமும் எங்களது தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். சரி, அவரோட தத்துவம் இன்றைய தத்துவம் அதுதான் இன்னைக்கு ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த ஒரு செய்தி கம்பா மனதை உறுதி உலுக்கிய செய்திகள் ஒன்று ஹிந்து த ஹிந்து பத்திரிகையில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வந்தது. ஆல்மோஸ்ட் இந்தியாவில் எட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் ஜீரோ என்ரோல்மெண்ட், ஒரு குழந்தைங்க கூட இல்லாமல், ஆனால் டீச்சர்ஸ் மட்டும் இருபதாயிரம் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி கணக்கு காட்டி சம்பளம் கொடுத்துட்ருக்காங்களாம். இந்தியாவில் எட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் ஜீரோ என்ரோல்மெண்ட்டு, ஆனால் எம்ப்ளாயி எவ்வளோ இருபதாயிரம் பேர். அதில் வெஸ்ட் பெங்கால் தான் டாப் லிஸ்ட்டில் இருக்கான். எட்டாயிரம் ஸ்கூலில் பாதிக்கு மேலே வெஸ்ட் பெங்கால் தான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் டீச்சர் சும்மா எம்டியாகவே என்ரோல் பண்ணி இந்த மாதிரி சம்பளத்தை கொடுத்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வேதனையான ஒரு பதிவுமே பார்த்தேன் நான். சரி ரைட்டு, ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.